அனைவருக்கும் வணக்கம். திருவருகை காலமாகிய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை இன்று. இன்று நான்காவது மெழுகுதிரியை நாங்கள் ஏற்றுகின்றோம். கிறிஸ்துவின் பிறப்பு நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்கியிருக்கட்டும். திருவருகை காலம் நான்காவது ஞாயிறு. கிறிஸ்து அரசரின் அருளும் ஆசீரும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்கியிருக்கட்டும். ஆம், கிறிஸ்து பிறப்பு நெருங்கிவிட்டது. கடவுள் நம்மோடு வாழுகின்ற புனித காலத்தின் இறுதியில் இருக்கின்றோம். கிறிஸ்துவின் பிறப்பு நிகழ்வு வரலாற்றிலும் வழிபாட்டிலும் பல அடையாளங்களை கொண்டது. குடில், கிறிஸ்துமஸ் நட்சத்திரம், கிறிஸ்துமஸ் மரம் போன்ற வரிசையில் இந்த மெழுகுவர்த்தி. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த மெழுகுவர்த்தியும் எங்களுக்கு உணர்த்தி நிற்கின்றன. கடவுள் நமக்கு அருளும் அமைதியும் சமாதானத்தையும் தந்தருள்வாராக. இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.